ஆதி பாரதி சீரியலில் ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குங்க. ஆதி வந்து பாரதி கிட்ட வந்து லவ்வை சொல்லிட்டாங்க. செம்ம ஹார்ட் டச்சிங்கான எபிசோடு, மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பாரதி வந்து வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு இல்லை தான் முடிச்சிட்டியா அப்படின்னோன்னா, ஆ மெசேஜ்லாம் சென்ட் பண்ணிட்டேன் அப்படின்னோடனே ரெண்டு பேரும் ஹைஃபை பண்ணிக்கிறாங்க. பண்ணிவிட்டு சரி வா போய் நான் நீ இங்கே இரு, நான் கிளம்பி போய் முதல்ல வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னா பார்க்குக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வந்து சௌமியா வந்து வெயிட் பண்ணி வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன இவ்வளோ நேரமாச்சு, நம்ம கேஸெல்லாம் வேறு விட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப ஆதி வருவாங்க. ஆமாம் எதுக்கு இவ்வளோ அவசரமாக என்ன நாலு மணிக்கு இன்றைக்கி வர சொல்லியிருக்க அப்படின்னோடனே, யோ என்ன விளாட்றியா, என் கேஸெல்லாம் விட்டுட்டு நான் இவ்வளோ அவசர அவசரமாக வந்திருக்கேன், நீ நீ தானே மெசேஜ் பண்ண அப்படின்னோடனே, ஆ நான் அனுப்பினேன், நான் எங்கே உனக்கு அனுப்ப போகிறேன், என் வேலையெல்லாம் விட்டுட்டு நீ அனுப்புனதுனால தான் நான் வந்தேன் அப்படின்னோடனே ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறாங்க. யாரும் அனுப்பியிருக்காங்க அப்படின்னோடனே கரெக்டாக பாரதி என்ட்ரி ஆகுறாங்க. ஆமாம் நான் தான் அனுப்பினேன் அப்படின்னோடனே, நீங்கள் எதுக்கு பாரதி அனுப்புனீங்க அப்படின்னு சௌமியா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் எத்தனை நாளைக்கு தான் உங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ்வை சொல்லாமல் இத்தனை நாள் வந்து வாழ்க்கையை வந்து இப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறீங்க, உங்கள் ரெண்டு பேரையும் நான் தான் சேர்த்து வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், உங்கள் அம்மாவையும் நான் வர சொல்லிட்டேன் அப்படின்னு அதிர்ச்சி ஆயிடுறாங்க ஆதி. சௌமியா வந்து நிறுத்துமா நிறுத்து நிறுத்து, என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க, நான் ஒன்றும் அவனெல்லாம் ஒன்றும் லவ் பண்ணல தெரியுமா, அவன் என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னோடனே, என்னது இன்னும் உங்ககிட்ட அவன் லவ்வையே சொல்லலையா ஆதி, என்ன ஆதி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்லைங்க ஆதி வந்து உங்களை தான் லவ் பண்ணுறாரு, சொல்லக்கூடாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, ஆ ஒரு நிமிஷம் நிறுத்து பாரதி, இங்கே பாரு எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சு, நான்லாம் ஒன்றும் அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது சரியா, எதுவாக இருந்தாலும் நான் அவன் யாரை லவ் பண்ணுறான்னு அவன்கிட்டே கேளு, நானும் அத்தனை நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட சொல்லவே இல்லை, நான் வரட்டா பாய் அப்படின்னு சொல்லிட்டு சௌமியா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அது என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா, உங்களை நம்பி வந்து நான் அவங்க அம்மா கிட்டே வேற சொல்லிட்டேன், அந்த பொண்ணு யார், ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்ல, ஆஃபீஸில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லலை, ஏன் இப்படி எப்போ பார்த்தாலும் பொய்யா சொல்லி ஏமாற்றி வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு உண்மையிலே தெரிஞ்சாகணும் நீங்கள் யாரை லவ் பண்ணுறீங்க அப்படின்னோடனே, இல்லை பாரதி நான் வந்து நல்ல நேரம் வர்றப்ப சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என் மேலேயும் தமிழ் மேலேயும் உண்மையான அன்பு பாசம் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வந்து இப்போயே சொல்லி ஆகணும் யாரை லவ் பண்ணுறீங்க அப்படின்னோடனே, சரி பாரதி நான் சொல்கிறேன், அங்கே பாருங்கள் அந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் யாரை லவ் பண்ணுறேன் அப்படின்னோடனே, இந்த பாரதி வந்து ஆதி முன்னாடி வந்து நின்று திரும்பி பார்க்குறாங்க. அதில் வந்து பாரதியோட ஃபேஸை பார்த்தோன்னா கண் இப்படி ஷாக் ஆகி கண்ணுலேருந்து தண்ணி எமோஷன் ஆகி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து வேறு லெவலில் போட்டிருந்தாங்கன்னே சொல்லலாம். செம்ம ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு. பாரதி வந்து திரும்பி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆதி, ஏய் என்ன ஆதி இப்படி இப்போ நினச்சிட்டீங்கன்னு மனசில் தான் பேசுகிறாங்க, நான் நினச்சி கூட பார்க்கல நீங்கள் இப்படிலாம் சொல்லுவீங்க அப்படின்ட்டு திரும்பி பார்த்துட்டு, இல்லை பாரதி நான் உங்ககிட்ட சொல்ல வேணான்னு தான் நினச்சேன், பொறுமையாக சொல்லணும்னு நினச்சேன், அதுக்குண்டான சூழ்நிலையை வந்து நீங்களாவே கண்டுபிடிச்சி என் காதலை வந்து வெளிக்கொண்டு வந்துட்டீங்க, அதனால் வந்து இதுக்கப்புறம் மூடி மறைச்சி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் விரும்புகிற பொண்ணு வந்து நீங்கள் தான், என் என் வாழ்க்கை பூரா உங்களை வந்து கடைசியாக கண்கலங்காமல் காப்பாற்றணும் உங்களையும் தமிழுங்கிறது தான் என்னோடய ஆசை அப்படின்னு ஆதி சொன்னோன்னே, ஆதிக்கிட்ட வந்து கையை தூக்கி நிப்பாட்டுங்க நிறுத்துங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது ஆதி, நான் உங்களை என்னமோ நினச்சேன், நீங்கள் கடைசியில் என்னை வந்து நீங்களும் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு எதுவும் பேச முடியாமல் அங்கேருந்து கிளம்பி அழுதுகிட்டே போகிறாங்க. பார்த்து கரெக்டாக வந்து ஆதி வந்து அந்த பக்கம் போனோடனே சாரதா அம்மா வந்துடுறாங்க. என்ன பாரதி அந்த பொண்ணு வந்துட்டாளா இல்லையா, அவளை முண்டு இல்லைன்னு பண்ணிடலான்ட்டு தான் எங்கே அவங்க கிளம்பி போயிட்டாங்கம்மா அப்படின்னோடனே, என்னது அவள் போயிட்டாளா, ஏன் போக விட்ட அப்படின்னோடனே, அம்மா நம்ம இத்தனை நாள் தப்பாக தான் நினச்சிருந்தோம், அந்த பொண்ணு வந்து இவங்க மேலே லவ்வெல்லாம் இல்லை, ஆதி தான் அவங்கள வந்து லவ் பண்ணியிருக்காப்புல, அந்த பொண்ணு வந்து இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு என்கிட்ட போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா உண்மையை தேவை சொல்கிறியா அப்படின்னு, நிஜமாக தான் சொல்கிறேம்மா, ஆதியோட வாழ்க்கையில் அந்த பொண்ணு இனிமேல் வரமாட்டா அப்படின்னோடனே, நீ வந்து சின்ன பொண்ணுங்கிறனால உன்ன மாதிரி எல்லோரும் நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க, அந்த பொண்ணு ஏமாற்றிட்டு போய்டு, எனக்கு எத்தனை பேர் இப்போ இது மாதிரி பார்த்துருக்கேன், அந்த பொண்ணு வந்து ஆதி வந்து என் வா வார்த்தையை சொன்னால் அதை மீறவே மாட்டான், கல்யாணத்துக்கு தாலி கட்ட வந்து நிப்பாட்டியிருக்கான்னா அந்த பொண்ணு இந்த எந்த அளவுக்கு ஏமாற்றிருக்கும் ஆதியை, அதனால் அப்படி நடக்க வாய்ப்பு இல்லை, அந்த பொண்ணு மறுபடியும் வர சொல்லு, நான் கண்டுபிடிச்சிக்கிறேன் பேசிக்கிறேன், நான் என்ன நம்புறீங்களா இல்லையாம்மா, உன்னை நம்பாமல் நான் யாரை நம்ப போகிறேன், நான் வாக்கு கொடுக்குறேன், அந்த பொண்ணு அவங்க ஆதியோட வாழ்க்கையில் வராது, நீங்கள் ஆசைப்படுற ஸ்வேதா கூட தான் வந்து கல்யாணம் நடக்கும், இதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. என்னமோம்மா நீ சொன்னால் சரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு வந்து வந்தோடனே பாரதி மனசு தாங்காமல் அழு அழுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, என் வாழ்க்கையில் வந்து இனிமேல் யாரையும் நம்பக்கூடாது, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது ஆண்டவா அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கப்ப வந்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அப்போன்னு பார்த்து என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக தமிழ் வந்துடுறாங்க. தமிழ் வந்து ஏம்மா அழுகுற, இனிமேல் நான் ஹோம்ஒர்க்லாம் கரெக்டாக பண்ணுவேம்மா, என்னை பற்றி நீ கவலைப்பட வேண்டியது இல்லைம்மா, நான் கரெக்டாக இருப்பேம்மா, I am good கேர்ளாக இருப்பேம்மா அப்படின்னோடனே கண்ணை தொடச்சிக்கிட்டு நீ கரெக்டாக தான் இருக்க தங்கம், நான் என்னால் தான் ஒரு விஷயம் மனசு வந்து கேட்காம அழுதுகிட்டு இருக்கேன், நீலாம் நல்லா தான் இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா நீ ஒன்றும் அழுவாதம்மா, உன் மனசுக்கு நீ நல்லா சந்தோஷமாக இருப்பம்மா அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா என் ஃப்ரெண்டு லவ்வரை வந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னியே கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னோடனே ஒரு செகண்ட் அழுகுறதை நிப்பாட்டி ஷாக் ஆகிட்டாங்க நம்ம பாரதி. ஒரு வேளை இவ கண்டுபிடிச்சிருவாளோ அப்படின்னோடனே, அழாதம்மா எனக்கு தெரியுமா, நீ ஒன்றும் கவலைப்படாத, என் ஃப்ரெண்டு யாரை லவ் பண்ணுறாங்கிறது என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாரு அப்படின்னோடனே, என்னது சொல்லிட்டாரா அப்படின்னோடனே அதிர்ச்சி ஆகுறாங்க. அது வந்துமா வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே பாரதி டென்ஷன் ஆகுறாங்க. நான் தாம்மா அப்படின்னோடனே வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அம்மா என்ன தான் லவ் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்காக சொல்லியிருக்காருப்பா, நீ வந்து அவர் கூட வந்து டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிக்க, அதுதான் நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் நல்லது அப்படின்னோடனே, ஏம்மா திடீர்னு இப்படி சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு நல்லா தாம்மா இருப்பார், இப்போ முன்னாடி மாதிரிலாம் பேசுகிற இல்லைங்கனால கோவமா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒரு கோவமும் இல்லைம்மா, வாழ்க்கையில் நம்ம சில பேரை வந்து தள்ளி தான் வச்சு பார்க்கணும், அந்த மாதிரி தான் உன் ஃப்ரெண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.